அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொது வேட்பாளருக்கு இப்போது ஆதரவு பெருகி வருகின்றது என்ற விடயம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். அதிலும் மிக முக்கியமாக தமிழரசு கட்சியானது தங்களுடைய ஆதரவை சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே கருத்து தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் தமிழரசு கட்சி இப்போது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்களும் அதே போன்று இந்த கிளிநொச்சி கிளையும், தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி கிளையும் இப்போது ஒரு முடிவெடுத்திருக்கின்றது, நாங்கள் பொது வேட்பாளரை தான் ஆதரிக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையில். அது மாத்திரமல்லாமல் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாட்டோடும், அதோடு மத்திய குழு கூடி, இந்த தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு கூடி முடிவெடுத்திருந்தார்கள், நாங்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க போகின்றோம் என்று. ஆனால் அந்த கூட்டத்திலே இந்த ஸ்ரீதரன் மற்றும் தமிழரசு கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. இதனால் இது கொஞ்சம் குளறுபடியான நிலையில் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது திடீரென ரணில் விக்ரமசிங்கவையும் சந்தித்திருந்தார் மாவை சேனாதிராசா அவர்கள், தமிழரசு கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள். இதனால் இப்போது தமிழரசு கட்சி உண்மையிலே என்ன நிலைப்பாட்டிலே இருக்கின்றது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நாளைய தினம் மீண்டும் தமிழரசு கட்சி மாவை சேனாதிராசா, தமிழரசு கட்சியுடைய தலைவர் மாவை சேனாதிராசா தலைமையிலே கூட இருப்பதாகவும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன முடிவெடுக்க போகின்றார்கள் என்பது. அதை பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்பவர் ஒருவர் களமிறக்கப்பட்டிருந்தார். அந்த தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கப் போகின்றோம், எங்களுக்கு தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை இல்லை, அத்தோடு எங்களுக்குள்ளே ஒற்றுமை தேவைப்படுகின்றது, இந்த ஒற்றுமையை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்றால் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் என்ற கருத்தியலினூடாக ஒரு பிம்பத்தினூடாக தமிழர்கள் மத்தியிலே ஒற்றுமையை நாங்கள் ஏற்படுத்த போகின்றோம் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே. அது மாத்திரமல்லாமல் இந்த ஒற்றுமையினூடாக சர்வதேசம் பல காலமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது, தமிழர்கள் ஒன்றிணைத்து விட்டு வாருங்கள், தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து விட்டு வாருங்கள் என்று பல காலமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்தியாவும் இதே பூச்சாண்டியை காட்டிக் கொண்டிருக்கின்றது, தென்னிலங்கையும் இதே கருத்தை தான் தெரிவிக்கின்றது, உங்களிடம் ஒற்றுமை இல்லை, ஒன்று சேர்ந்து விட்டு வாருங்கள் என்று. அப்படியான விடயங்களுக்கு பதிலடி கொடுக்கின்ற முகமாக இது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே பல சிவில் சமூக அமைப்புகள் ஒன்று திரண்டிருந்தார்கள், பல கட்சிகள் ஒன்று திரண்டு இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னிலைப்படுத்தி பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினருமாக இருக்கின்ற இந்த அரியநேந்திரன் அவர்களை முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த அரியநேந்திரன் அவர்கள் எதற்காக களமிறக்கப்பட்டார் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலிலே வெல்வதற்காக அல்ல, அதான் மிக முக்கியமான விடயம். மக்களுக்கு வாக்குறுதிகளை வழங்கவும் முடியாது அவரால். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது வெல்லவும் முடியாது, இரண்டாவது அல்லது மூன்று நான்காவது இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதற்கு மிக முக்கியமான காரணம் தென்னிலங்கையிலே வாக்கு சிதறல் என்பது அதிகரிக்க போகின்றது.
இதன் காரணமாக நிச்சயமாக 3 அல்லது 2 அல்லது 3 4வது இடங்களுக்குள்ளே வரக்கூடிய நிலை காணப்படும். அதனால் இப்போ இது ஒரு அழுத்தமாக கொடுக்க முடியும். அதாவது தமிழர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்திருக்கின்றார்கள், தமிழர்கள் எல்லோருமே ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள், தமிழ் பொது வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து என்ற அடிப்படையிலே தான் இந்த விடயத்தை முன்னகர்த்தி சென்றிருந்தார்கள். இந்த பொது கட்டமைப்பு, தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பானது இந்த விடயத்தை முன்னகர்த்தி சென்றிருந்தார்கள். இந்த தமிழ் மக்கள் பொது கட்டமைப்புகளை பார்க்கின்ற போது பல சிவில் சமூக அமைப்புகள் இருக்கின்றார்கள். அதே போன்று 7 தமிழ் தேசிய கட்சிகள், இதிலே டெலோ புளொட், அதே போன்று EPRLF ஜனநாயக போராளிகள் கட்சி, அதே போன்று தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று தமிழ் தேசிய பசுமை இயக்கம் என்று 7 கட்சிகள் இருந்தார்கள். ஆனால் இந்த தமிழரசு கட்சியை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே பலதரப்பட்ட முயற்சிகள் எடுக்கின்ற போது தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு முடிவெடுத்து விட்டது, தாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு தான் ஆதரவு வழங்கப் போகின்றோம் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போது அதற்குள்ளும் ஒரு குழப்ப நிலைகள் தான், அதை பற்றியும் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். இருந்தாலும் இப்போது பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை முன்வைத்து இப்போது முன்னகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் எங்களுக்கு வேலையை பெற்றுத்தரப் போவதும் இல்லை, எங்களுக்கு பொது வேட்பாளர் எங்களுக்கான தீர்வை பெற்றுத்தரப் போவதும் இல்லை, அதோடு பொது வேட்பாளர் எங்களுக்கான அபிவிருத்தியை செய்ய போவதும் இல்லை. இதுதான் மிக முக்கியமான விடயம், மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய அரசியல் அடுத்த கட்ட அரசியல் நகர்வினுடைய ஒரு வெளிப்பாடுதான். காரணம் என்று பார்க்கின்ற போது 2009க்கு முற்பட்ட காலங்களிலே தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய தலைமையிலும் தமிழீழ விடுதலை புலிகளும் தான் இந்த தமிழர்களை நிர்வகித்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு முற்பட்ட காலங்களிலும் பலதரப்பட்ட கட்சிகள் இருந்தது. இருந்தாலும் தந்தை செல்வாவாக இருக்கலாம், அதே போன்று ஜிஜி பொன்னம்பலம் அவர்களாக இருக்கலாம், இப்படியானவர்களுடைய தலைமை, அதே போன்று இந்த தமிழர் விடுதலை கூட்டணி என்றெல்லாம் தமிழர்களை கட்டுப்படுத்தி தமிழர்களுடைய அதிக செல்வாக்கை பெற்று ஒரு வாக்கு பலத்தை காட்டியிருந்தார்கள். அதன் பின்னர் தமிழர்கள் தனிநாடு கோரிக்கையோடு வந்த பின்னர் விடுதலை புலிகள் தான், தலைவர் பிரபாகரன் தான் மிக முக்கிய தலைமையாக அதை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். பின்னர் இந்த 2009 யுத்தம் மௌனித்த பின்னர் தமிழர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் ஒரு தலைமை இல்லாத நிலை இருந்தது. அப்படியான ஒரு ஆளுமைகளும் உருவாகவில்லை என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஒரு தலைமை இல்லாத நிலை இருந்தது. அத்தோடு தமிழர்கள் சிதறுண்டு போனார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இருந்தது. 2010க்கு பின்னர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து இப்போது வெறுமனே தமிழரசு கட்சி என்றது மட்டும்தான் இருக்கின்றதே ஒழிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை. அப்படி இருக்கின்ற போது இந்த சம்பந்தர் அவர்கள் இருந்தும் பிரயோசனம் இல்லாத போய்விட்டது. காரணம், தமிழர்களை ஒருங்கிணைக்க முடியாமல் தமிழ் கட்சிகளையும் ஒருங்கிணைக்க முடியாமல் போனது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழர்கள் மத்தியிலே ஒற்றுமையை கொண்டு வருவதற்காக பொது வேட்பாளர் என்ற கருத்தியலினூடாக இந்த விடயத்தை முன்னகர்த்துகின்ற போது இதற்கும் கடுமையான எதிர்ப்புகள் வந்து கொண்டிருப்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் அமைப்புகள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது, அத்தோடு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் இதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இதை ஒரு அழுத்தமாக வைத்துக் கொண்டு எதிர்வருகின்ற ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடரோ, ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் கூட்டத்தொடரோ சரி, ஏனைய நாடுகளுக்கும், குறிப்பாக இந்தியா தான் எங்களை பூச்சாண்டி காட்டி விடுவது, உங்களுக்குள்ளே ஒற்றுமையிலே ஒற்றுமையாகி விட்டு வாருங்கள், உங்களுக்குள்ளே ஒற்றுமையிலே ஒற்றுமையாகி விட்டு வாருங்கள், பேசலாம் என்று. இதே பூச்சாண்டியை தென்னிலங்கையும் செய்து கொண்டிருந்தது, உங்களுக்குள்ளே ஒற்றுமையிலே ஒற்றுமையாகி விட்டு வாருங்கள் என்று. ஆனால் இதை ஒற்றுமைப்படுத்துவதற்கு ஒரு தலைமையோ அல்லது ஒற்றுமைப்படுத்துவதற்கு ஒரு விடயமோ இல்லாமல் இருந்தது. இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலினூடாகவாவது மக்களை ஒன்றுபடுத்த முடியும் என்ற அடிப்படையிலே பொது சிவில் சமூக அமைப்புகள், மத தலைவர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து செயற்படுகின்ற போது இதற்கும் எதிரான நிலைப்பாடுதான் இப்போது தமிழரசு கட்சி எடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழர்கள் மத்தியிலே அதிக செல்வாக்கு பெற்ற கட்சி என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு இந்த முடிவை எடுத்து சுமந்திரன் அவர்கள் இதை ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த முறை இடம்பெற இருக்கின்ற தேர்தலிலே பொது வேட்பாளரை உடனடியாக பின்வாங்கிக் கொள்ள வேண்டும், அத்தோடு சஜித் பிரேமதாசவை நாங்கள் ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். இந்த கருத்திற்கு தமிழரசு கட்சிக்குள்ளிருந்து பலத்த எதிர்ப்புகள், குறிப்பாக வெளிநாட்டுக்கு சென்றிருந்த இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் அதிலிருந்து விலகி கொண்ட இந்த ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். பின்னர் நாட்டிற்கு வந்தவுடன் இன்றைய தினம் அவர்கள் கூடி முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஸ்ரீதரன் அவர்களும் அதே போன்று கிளிநொச்சி தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி கிளையும் இப்போது ஒரு முடிவெடுத்திருக்கின்றது. நாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவை வழங்கப் போகின்றோம். கிட்டத்தட்ட ஒரு 81 பேர் அதில் கலந்து கொண்டதாகவும் எல்லோருமே சேர்ந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க போகின்றோம் என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று திருகோணமலை கிளையும், குகதாசன் தலைமையில் இருக்கின்ற திருகோணமலை கிளையும் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே தான் முடிவை எடுத்திருந்தார்கள். அதே போன்று முல்லைத்தீவைச் சேர்ந்த பல தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எட்டியிருந்தார்கள். இப்படியான செயற்பாடுகள் இருக்கின்ற போது எப்படி தமிழரசு கட்சி மாத்திரம் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க போகின்றது? அந்த தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு யார், அல்லது சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு சம்மதம் தெரிவித்த அந்த குழுக்கள் யார் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்ற போது இதிலே மிக முக்கியமான விடயம், இதிலே தான் இந்த சுமந்திரன் அணி, ஸ்ரீதரன் அணி, மாவை அணி என்று இருக்கின்ற அந்த அணிக்குள்ளே ஏற்பட்டிருக்கின்ற குழப்ப நிலைகளும், ஒருவேளை CV Vigneswaran அவர்கள் சொல்வது போன்று இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இன்னும் ஒரு புதிய அணி உருவாகி தமிழரசு கட்சி இரண்டாக உடைய போகின்ற ஒரு நிலையையும் உருவாக்கி இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், ஸ்ரீதரன் அவர்கள் வெளிப்படையாக இப்போது சொல்லிவிட்டார், எங்களுடைய பூரண ஆதரவு, அதுவும் இன்றைய தினம் அறிவித்து விட்டார். இந்த கிளிநொச்சி கிளை, தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி கிளை உட்பட தன்னுடைய பூரண ஆதரவு இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு தான், அரியநேந்திரன் அவர்களுக்கு தான். இந்த தமிழ் பொது வேட்பாளரை வெற்றியடைய வைப்போம். அதாவது தேர்தலிலே வெற்றி இல்லை, மாறாக எங்களுடைய கருத்தியலிலும் நாங்கள் எடுத்த அந்த நோக்கத்திலும் வெற்றியடைய வைப்போம் என்ற கருத்தை இப்போது முன்வைத்திருக்கின்றார். அதோடு எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவான நிலைப்பாடு. அதே போன்று மாவை சேனாதிராசா அவர்களும் திடீரென ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க மாவை சேனாதிராசா அவர்களுடைய இல்லத்திற்கு சென்றிருந்தார். அங்கே அவரோடு உரையாடுகின்ற போது பின்னர் அவரிடமும் தெரிவித்திருந்தார், ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்ற போதும் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே, நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற அடிப்படையிலே ஆசி கூறி அனுப்பி வைத்ததாக பல ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதிலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, இந்த தமிழரசு கட்சி உண்மையிலே யாருக்கு தான் ஆதரவை வழங்கப் போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி எழுகின்ற போதுதான் நாளைய தினம் மீண்டும் தமிழரசு கட்சி கூட போகின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது தீர்க்கமான முடிவை எடுப்பதற்கு. இதற்கு முன்னர் ஒரு விமர்சனம் வைக்கப்படுகின்றது, பல உறுப்பினர்கள் இல்லை, அதே போன்று தலைவர் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசா இல்லாமல் முடிவெடுக்கப்பட்டதென்றெல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது மீண்டும் நாளை தமிழரசு கட்சி கூடி முடிவெடுக்கப் போகின்றது. உண்மையிலேயே நாங்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றோம் என்ற விடயத்தை. ஒருவேளை இந்த முடிவு சஜித் பிரேமதாசவிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாறலாம் அல்லது பொது வேட்பாளருக்கு மாறலாம் என்பதும் ஒரு சிலருடைய கருத்தாக இருக்கின்றது. அல்லது இந்த முடிவு நாளைய தினம் இந்த மாவை சேனாதிராசா தலைமையில் இடம்பெற இருக்கின்ற அந்த கூட்டத்திலே மாவை சேனாதிராசா முன்னிலையிலே முடிவெடுக்கப் போகின்றார்களா சஜித் பிரேமதாசவுக்கு தான் என்ற அடிப்படை. காரணம், இதற்கு முன்னர் இடம்பெற்ற கூட்டத்திலே மாவை சேனாதிராசா கலந்து கொள்ளவில்லை. இது ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்படுகின்றது, தலைவருக்கு தெரியாமல் முடிவெடுக்கப்பட்டு விட்டது. எனவே மாவை சேனாதிராசா முன்னிலையிலே சஜித் பிரேமதாசவுக்கான ஆதரவு தான் என்பதை உறுதியாக முடிவாக எடுக்கப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே தமிழ் பொது வேட்பாளருக்கு இப்போது ஸ்ரீதரன் அவர்களும் அதே போன்று இந்த கிளிநொச்சி மாவட்ட கிளையும் இப்போது தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையும் இப்போது ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த சமூகம், அதே போன்று மத தலைவர்கள், சிவில் சமூக அமைப்புகள், அதே போன்று தமிழ் ஆர்வலர்கள் என்று இப்போது எல்லோருமே பொது வேட்பாளருடைய தேவையை உணர்ந்திருக்கின்றார்கள். இன்னும் கொஞ்சம் யாழ்ப்பாணத்திற்குள்ளே கொஞ்சம் களமிறங்கி யாழ்ப்பாணத்திற்குள்ளே பொது வேட்பாளர் எதற்காக என்பதை தெளிவுபடுத்துகின்ற போது சிறப்பாக இருக்கும். அத்தோடு கிராமங்கள், இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கின்ற கிராமங்களுக்கும் சென்று பொது வேட்பாளரினுடைய தேவையை முதலிலே மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். காரணம், மக்கள் இன்னும் தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள், யார் வந்தும் பிரயோசனம் இல்லை என்ற நிலைப்பாட்டோடு இருக்கின்றார்கள். அத்தோடு இதற்கு முன்னர் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருக்கின்ற விரக்தி இப்போது இந்த பொது வேட்பாளர் மீதும் மக்கள் காட்டலாம். இதனால் ரணிலை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டுக்கு செல்லலாம். எனவே இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பொது வேட்பாளர் எதற்காக, பொது வேட்பாளர் வந்து நாங்கள் வேலையை பெற்றுக் கொடுக்க போவதும் இல்லை, வீதிகளுக்கு விளக்குகள் போட போவதும் இல்லை, அபிவிருத்தியை செய்ய போவதும் இல்லை என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி எங்களுடைய ஒற்றுமைக்காகத்தான் என்பதை தெளிவுபடுத்துகின்ற போது நிச்சயமாக மக்கள் வாக்களிப்பார்கள். இதே ஒரு விடயத்தை தான் தமிழர் விடுதலை கூட்டணிக்கும் அந்த காலத்திலே செய்திருந்தார்கள் 1977 கால பகுதியிலே. அதற்கு முன்னர் தந்தை செல்வாவுக்கும் செய்திருந்தார்கள். எனவே இதை சரியாக இந்த பாதையை சரியான முறையிலே வழிநடத்துகின்ற போது கருத்தியல் ரீதியாக வெற்றி பெறலாம் என்பதுதான் கருத்தாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு இப்போது ஆதரவுகள் பெருகி வருகின்றது. இவர் கருத்தியல் ரீதியாக, அதாவது எங்களுடைய நோக்க ரீதியாக அவர் வெற்றி பெறுவாரா, எத்தனை லட்சம் வாக்குகளை பெறப்போகின்றாரா அல்லது சில ஆயிரம் வாக்குகளை தான் பெறப்போகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய தினம் தமிழரசு கட்சி என்ன முடிவை எடுக்கப் போகின்றது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். உடனுக்குடன் அது சார்ந்த செய்திகள் வருகின்ற போது உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பருடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.